இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணியில் உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடைக்காது. பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மனநிறைவு உண்டாகும். அலுவலகத்தில் செல்லும் பெண்மணிகள் உங்கள் பணியில் எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்துக்கணும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அஞ்சு எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று அஞ்சு. சந்திராஷ்டம நாட்கள் அஞ்சு விடியற்காலை முதல் ஏழு விடியற்காலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டில் விளக்கேற்றி இருபத்தேழு முறை இதை சொல்லணும். இறையாய் நிலனாகி எண்டிசையும் தானாய் மறையாய் மறைப்பொருளாய் வானாய் பிறை வாய்ந்த வெள்ளத்தருவி விளக்கொளி நீர் வேங்கடத்தான். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விபரீத ராஜயோகம் உண்டாகும் வாரம். ராசி அதிபதி சுக்கிரன் எட்டில் ஆட்சி, புதன் சூரியன் சேர்க்கை, புத ஆதித்ய யோகம் உருவாகுது. மூணு ஆறு எனும் மறைவு ஸ்தான அதிபதி குரு மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியுடன் சேர்க்கை என அஷ்டமஸ்தானம் பலம் பெறுவது விபரீத ராஜயோகத்தை உருவாக்குது. வருமானம் பற்றாக்குறை அகலுது. சொத்துக்கள் மூலம் வருமானம் வந்துட்டே இருக்கும். சம்பாத்தியம் பற்றிய சிந்தனை இல்லைன்னா கூட தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் அதிர்ஷ்ட பணம், உயில் சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது விட்டத்தை பிடிக்கும் நேரம். சனி செவ்வாய் சம்பந்தம் இருக்குது. காதல் திருமண முயற்சி உடனே வெற்றி தரும். சிலருக்கு அறுவை சிகிச்சை அல்லது வைத்திய செலவு உண்டாகும். ஜாமீன் போடுவதை தவிர்த்துருங்க. விண்ணப்பத்த வீடு வாகன கடன் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் எல்லாம் சேரும். அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு ரெண்டு பதினஞ்சு மணி முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலை ஏழு ஐம்பத்தஞ்சு வரை சந்திராஷ்டமம் இருக்குது. பண விஷயத்தில் சற்று நெருக்கடி இருக்கும் அல்லது விரைய செலவு அதிகமாகும். வீட்டில் எலக்ட்ரிக் பொருட்கள் பழுதாகி வீண் செலவு அதிகரிக்கும். அமாவாசை அன்னைக்கு உணவு தானியம் வழங்கணும். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இரவு உணவுக்கு பின்னாடி யோகா செய்யலாமான்ற யோசனைகளை நீங்கள் இப்போ செய்ய போகிறீங்க.
நீங்கள் இருந்தாலும் இதற்காக உங்கள் வேலை முடிந்தவுடன் உங்கள் அலுவலகத்தை சரியான நேரத்தில் விட்டுட்டு போயிடணும். சரியான நேரத்தில் இரவு உணவு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வெளியே சிறிது தூரம் நடந்த பிறகு நீங்கள் அதை ஜீரணிக்க முடியும். அதனால் இந்த திசையில் உங்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படுது. உங்கள் சந்திரனின் எட்டாவது வீட்டில் வியாழ பகவான் இருக்கிறனால நீங்கள் கூட்டாண்மையுடன் வணிகம் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்கள் கூட்டாளருடன் உங்கள் உறவை மேம்படுத்த முடியும். ஏன்னா இதை செஞ்சீங்கன்னா மட்டுமே அவர்களின் உதவியுடன் நீங்கள் நல்ல நிதி லாபத்தை பெற முடியும். இதை மனதில் வச்சு உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் நகர்த்திக்கிட்டே போங்க. இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலரின் திடீர் உடல்நலக்குறைவால் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஏற்படலாம். அதனால் ஆரம்பத்திலிருந்தே வீட்டின் தூய்மையை கவனித்து வீட்டில் காரமான உணவுகளை சமைப்பதை தவிர்த்திடணும். உங்கள் தொழில் சிறப்பாக செயல்பட இந்த வாரம் நீங்கள் எல்லா வகையான எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகி இருக்கணும். இல்லைன்னா இந்த எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை குழப்பிரும். மேலும் உங்கள் இலக்குகளில் இருந்து உங்களை அழைத்துட்டு போயிடும். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு. கிரகங்கள் அமைஞ்சிருக்கனால இதனால் நீங்கள் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொறியியல், சட்டம், மருத்துவம் இந்த துறைகளில் படிக்கும் மாணவர்களுக்கு வழக்கத்தை விட இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு நெருக்கமான ஒருவரின் மூலம் உங்கள் விருப்பப்படி வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெறுவதற்கான நல்ல செய்தி தேடி வருது. இந்த நேரத்தில் கூட கடின உழைப்பு சாத்தியமற்றதை சாத்தியமாக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளணும். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் நகர்த்த முயற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்களுக்கு தயிர் சாதம் தானம் செய்யணும்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் பொருளாதார வசதி சுமாராக தான் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்குது. உறவினர்களுடன் வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை இப்போ கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரும். வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் இருக்கும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை இப்போ கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். சிறிது சிரமங்கள் ஏற்படுது குடும்ப பெண்களுக்கு. வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் நாலு ஆறு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ரெண்டு ஏழு. சந்திராஷ்டம நாட்கள் ஏழு காலை முதல் ஒம்பது மதியம் வரை. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜையில் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வளர்வது உன் மனத்தில்தான். இதை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
சிந்தனையிலும் செயலிலும் நிச்சயமாக பொறுமையை கடைபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ராசியை ராசி அதிபதி செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு. சனி பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. குரு சூரியன் சுக்கிரன் புதன் சம சப்தமமாக பார்க்குறாங்க. அஞ்சு ஆறாம் தேதிகளில் சந்திரனும் ராசியை பார்க்குறாரு. ராசிக்கும் ராகுவிற்கும் திரிகோண சம்பந்தம் ஏற்படுது. கேதுவின் பின்னோக்கி மூணாம் பார்வை பார்த்தீங்கன்னா
நவகிரகங்களுடன் சேர்ந்து உங்களுக்கு நன்மை பயக்குது. ராசிக்கு சனி செவ்வாய் பார்வையும் இருக்குது. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் ஏழு ஐம்பத்தஞ்சு மணி முதல் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பகல் ரெண்டு ஏழு மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குது. பொதுவாக லக்ன ராசியை எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் வாழ்க்கை லகுவாகத்தான் இருக்கும். அதிக கிரகங்கள் ராசியை பார்க்கறது அத்தியாவசிய முக்கிய பணிகளை மட்டும் செய்கிறது தான் நல்லது. பள்ளி விடுமுறை காலம் என்பதால் பெற்றோர்கள் பிள்ளைகளின் மேல் அதிக கவனம் செலுத்தணும். குரு பார்வை கவசமாக இருக்குது. பெரிய பாதிப்பு ஏற்படாது. யாரையும் பயமுறுத்த இதை சொல்லவே இல்லை. இது உங்களுக்கு உண்மையாகவே நடக்க போகுது. தினமும் திருக்கோளாறு பதிகம் படிக்கணும். அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வியாழ பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்றாரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கிய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் தேவையற்ற கவலைகளை விட்டுருங்க. தேவையற்ற நபருடன் பழகுவதை விரும்பவே மாட்டீங்க. உங்கள் மன ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. ஆனால் நீங்கள் விரைவாக பணம் பெறுவீங்க. ராகு கிரகம் உங்கள் அஞ்சாம் வீட்டில் அமருது. அதை செலவழிக்க அதிக ஆர்வம் காட்டுவீங்க. இதன் விளைவாக எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ஆபத்து குறித்தும் கவனமாக இருப்பீங்க. அதே வேளையில் உங்கள் செல்வத்தை குவிப்பதில் உங்கள் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். இந்த வாரம் மது போன்ற போதைப் பொருட்களை உட்கொள்வது உங்கள் குடும்பத்தின் அமைதியை கெடுக்கும். வீட்டில் அமைதியை பேண அனைத்து வகையான கெட்ட பழக்கங்களையும் மேம்படுத்தணும். இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளில் மோசமான விளைவு தெளிவாக தெரியும். இந்த வாரம் அலுவலகத்தில் யாருடனும் நல்ல உரையாடல் அல்லது நீங்கள் அடிக்கடி வாதிடுவீங்க அல்லது மோசமாக பழகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் சேர்ந்து சில புதிய மற்றும் முக்கியமான திட்டங்களின் பொறுப்பை பெறலாம். இதன் விளைவாக இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மனக்கசப்பு மற்றும் புகார்களை மறந்து ஒரே இலக்கை அடைவதற்கான செயல்பாடுகளை பார்க்கலாம். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் புத்தகங்கள் அல்லது அவர்களின் கல்வி தொடர்பான குறிப்புகளை சரியான மற்றும் பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். ஏன்னா நீங்கள் அதை அவசரமாக ஒரு இடத்துல வச்சிருவீங்க. நீங்கள் பின்னாடி கண்டுபிடிக்கிறதுல சிக்கல் ஏற்படலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் இருபத்தேழு முறை ஓம் பௌமையான மகன்னு ஜெபிக்கணும்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பண வரவுக்கு குறைவே இல்லை. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுது. சகோதர வகையில் சச்சரவுகள் மறைஞ்சு சுமூகமான உறவு எல்லாம் உண்டாகுது. நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் சாதகமாக முடியுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வலுப்படுது. அலுவலகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். சிலருக்கு வேறு ஊருக்கு இடமாற்றுதல் கிடைக்கும். அதனால தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேருது.
வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்குது. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்துக்கிறது அவசியம். முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளாக இருந்தால் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் மூணு ஆறு, அதிர்ஷ்ட எண்கள் நாலு ஆறு. சந்திராஷ்டம தேதிகள் ஒம்பது மதியம் முதல் இருக்குது. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இருபத்தேழு முறை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவனே அப்படின்னு சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சுபவிரயங்கள் ஏற்படுது. பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று புதிய தொழில் துவங்கும் திட்டங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதோடு உழைப்பிற்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் வழக்கம் போல இருக்கும். பழைய கடன்களை அடைக்க தேவை அதான வருமானம் கிடைச்சாலும் ஆறாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதனால புதிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வருது. உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். குலதெய்வ வழிபாட்டில் ஆர்வம் கூடும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற உகந்த காலம். பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் செஞ்சு மகிழ்வீங்க. இளம் பிள்ளைகள் தம்பதிகள் பிள்ளை பேறு பெறுவீங்க. அதிர்ஷ்டம் தொடர்பான செயல்கள்ல ஆர்வம் கூடும். காதல் துளிர்க்கும். பங்குச்சந்தை அதிர்ஷ்டம் பெறும். கௌரவ பதவியெல்லாம் கிடைக்கும். ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பகல் ரெண்டு ஏழு மணிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிதாகி தொந்தரவு தருது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அமாவாசை அன்னைக்கு அந்தணர்களின் தேவை அறிஞ்சு நீங்கள் உதவி செய்யணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. உங்களை செம்மைப்படுத்த நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் ஆரோக்கிய வாழ்வில் பல வழிகளில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் நல்லாவும் நம்பிக்கையுடனும் இருப்பீங்க. உங்கள் வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் வெவ்வேறு மற்றும் புதிய ஆதாரங்களை தேடினீங்கன்னா நீங்கள் பாதுகாப்பான பொருளாதார திட்டங்களில் மட்டுமே முதலீடு செய்யணும். இதற்கு தேவைப்பட்டால் ஆலோசகர் அல்லது நிபுணர்களின் உதவியையும் நீங்கள் பெறலாம். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாகத்தான் இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டி வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். இந்த வாரம் உங்கள் சந்திரனின் ஆறாவது வீட்டில் வியாழ பகவான் இருக்கிறாரு. உங்கள் மனம் பல விஷயங்களில் குழப்பமடையுது. ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் மீறி உங்கள் வேலையில் கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வெற்றியையும் மரியாதையும் நிலைநாட்டலாம். உங்கள் மனதில் கட்டுப்படுத்தி உங்கள் சரியான திசையில் வழிநடத்த முயற்சி செய்யணும். இந்த ராசிக்காரவங்க ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி செக்ரட்டரி, சட்ட, சமூக சேவை போன்ற துறைகளில் படிச்சுட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி பணம் செலவழிக்க வேண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வந்து திடீர்னு பணத்தை எப்படி கேட்பது அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் மனதில் வருது. அதனால் சிக்கல் ஏற்படுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் லிங்காஷ்டகம் பாராயணம் செய்யணும். இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்கள், விருச்சிக ராசி என்பவர்கள், மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கான
அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை அந்த பதிவில் பார்த்தோம். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்கும்ன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.